அரசு வழங்கிய பட்டா இடத்தில் இருந்து மக்களை வெளியேற்றிய அதிகாரிகள் மாற்று இடம் வழங்கவில்லை என்றால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முற்றுகை போராட்டம். சென்னை அம்பத்தூரில் உள்ள கள்ளிக்குப்பம் முத்தமிழ் நகர் பகுதிகளில் வீடுகள் இடிக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டு மக்களுக்கு மாற்று இடம் வழங்க வலியுறுத்தி அம்பத்தூர் மார்க்கெட் அருகே 50க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 1990ஆம் ஆண்டு முத்தமிழ் நகர் மக்களுக்கு ஒப்படைப்பு பட்டா வழங்கப்பட்டு மக்கள் தங்கள் குடும்பங்களுடன் வசித்து வந்தனர். இந்நிலையில் 2008ஆம் ஆண்டு ஒப்படைப்பு பட்டாவை தமிழக அரசு ரத்து செய்து அப்பகுதியில் இருந்து மக்களை வெளியேற உத்தரவிட்டிருந்தது. அதன் அடிப்படையில் அரசு அதிகாரிகள் அப்பகுதியில் இருந்த மக்களை வெளியேற்றி அவர்களுக்கு ஆவடி அருகே உள்ள மோரையில் மாற்றிடம் வழங்கப்பட்டது. இடம் கிடைக்காதவர்கள் மீண்டும் அதே பகுதியில் வசித்து வந்ததால் 2018ஆம் ஆண்டு அரசு அதிகாரிகள் அப்பகுதி மக்களை அப்புறப்படுத்த முயன்றனர். அப்பொழுது பகுதி மக்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து தடையணையும் பெற்றிருந்தனர். இந்நிலையில் கடந்த ஆண்டு மீண்டும் அரசு அதிகாரிகள் அந்த பகுதியில் உள்ள அனைத்து மக்களையும் வெளியேற்றிவிட்டு வீடுகளை அப்புறப்படுத்தினர். அப்புறப்படுத்தப்பட்ட மக்களுக்கு எந்த மாற்றிடமும் வழங்காமல் இருந்ததால் வருவாய்த்துறை அமைச்சர், மாவட்ட ஆட்சியர், வட்டாட்சியர் உள்ளிட்டவர்களுக்கு மனு அளித்திருந்தனர். இதுவரையில் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் இன்று அம்பத்தூர் மார்க்கெட் அருகே வீடுகளில் இருந்த பொதுமக்கள் 50க்கும் மேற்பட்டோர் தங்கள் குடும்பத்துடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது அரசுக்கு எதிராகவும் அதிகாரிகளுக்கு எதிராகவும் கோஷங்களை எழுப்பினர். போராட்டம் குறித்து செய்தியாளர்களை சந்தித்த முற்போக்கு மக்கள் கட்சியின் தலைவர் சக்திவேல், தமிழக அரசு கள்ளிக்குப்பம் முத்தமிழ் நகரில் மக்கள் வாழ்வாதாரத்திற்கான பட்டா, குடிநீர் இணைப்பு, மின்சாரம் ஆகியவற்றை வழங்கியது. பின்பு அரசு அனைத்தையும் துண்டித்து அப்பகுதி மக்களின் வீடுகளை இடித்து மக்களை அங்கிருந்து அதிகாரியின் மூலமாக காலி செய்த மக்களுக்கு எந்த மாற்றிடமும் இதுவரை வழங்கவில்லை. பள்ளி செல்லும் குழந்தைகளுடன் வீடு இழந்த மக்கள் தவித்து வருகின்றனர். எனவே அரசு அப்பகுதி மக்களுக்கு மாற்று இடத்தை உடனடியாக வழங்க வேண்டும். இல்லையென்றால் விரைவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தெரிவித்தார்.
சக்திவேல், தலைவர், தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி. அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் முத்தமிழ் நகர் பகுதியிலிருந்து 50-60 ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்த மக்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றி 3 ஆண்டுகளுக்கு மேலாகியும் கூட அவர்களுக்கான மாற்று இடம் அளிக்கப்படாததை கண்டித்து பல்வேறு போராட்டங்களை தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியும் கள்ளிக்குப்பம் முத்தமிழ் நகர் சங்கமும் இணைந்து நடத்தி வருகிறது. தமிழக முதல்வருக்கான விண்ணப்பம் அளிக்கக்கூடிய நிகழ்ச்சியை நடத்தினோம். தமிழக முதல்வர் இதில் கவனம் செலுத்த வேண்டும் என்ற ஆர்ப்பாட்டத்தை சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடத்தினோம். அதனைத் தொடர்ந்து இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை அம்பத்தூர் மார்க்கெட் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலிலே இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த தமிழக அரசு தொடர்ந்து இந்த மக்களுக்கு மாற்று இடம் அளிக்காமல் அவர்களை நாதியற்றவர்களாக வைத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எழுமானால் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிடக்கூடிய போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம். ஒரு மாதத்திற்குள் தமிழக அரசு உரிய முறையிலே இவர்களுக்கு மாற்றிடம் அளிக்கவில்லை என்றால் ஒரு மாதத்திற்கு பிறகு அம்பத்தூர் தொகுதி மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு எதிராக ஒரு புதிய போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். பல்லாண்டுகளாக அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் முத்தமிழ் நகரிலிருந்து விரட்டப்பட்ட மக்கள் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இப்படி பல்லாண்டுகளாக வாழ்ந்து வரக்கூடிய மக்களை அவர்கள் நீர்நிலைகளிலே மேய்ச்சல் புறம்போக்கிலே வாழ்கிறார்கள் என்ற காரணத்திற்காக அவர்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்படக்கூடிய கொள்கை என்பது சாமானிய மக்களுக்கு எதிரானது என்ற அடிப்படையிலே சாமானிய மக்களை ஒன்று திரட்டி இந்த ஆட்சிக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை நாங்கள் உருவாக்குவோம். இந்த ஆட்சி நிரந்தரமாக அடுத்த முறை வரக்கூடிய அந்த எண்ணம் இருக்குமானால் அவர்கள் தங்களுடைய எண்ணத்திற்கு ஏற்ப இந்த சாமானிய மக்களுக்கான அவர்கள் நாதியற்று இருக்கக்கூடிய நிலையிலே வீடுகளையாவது அளிப்பதற்கு, அவர்களுக்கு புனர்வாழ்வு அளிப்பதற்கான முயற்சியை இந்த அரசு ஒரு மாதத்திற்குள் எடுக்கவில்லை என்றால், இன்றையிலிருந்து ஒரு மாதத்திற்குள் எடுக்கவில்லை என்றால் உறுதியாக எங்களுடைய போராட்டம் முற்றுகை போராட்டமாக சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிடக்கூடிய போராட்டமும், அதனை தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆட்சிக்கு எதிரான போராட்டமாகவும் இதை கொண்டெடுத்து செல்வோம் என்று கூறிக்கொள்கிறேன்.